செஞ்சுட்டு இருந்தாரு.
ஒரே வாரத்துல என்னோட குழந்தையும் கொஞ்சம் கொஞ்சமா இறந்துட்டான். முந்தின நாள் அவ இறந்து போறா. அடுத்த நாள் எனக்கு பையன் பிறக்குது. அவ இறந்ததை நினைச்சு அழுகிறதா, குழந்தை பிறந்ததை நினைச்சு சந்தோஷப்படுறதான்னு தெரியல.
அப்ப
இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, இந்த நிலைமை எதிரிக்கு கூட வரக்கூடாது. என்னோட வயித்தை தொட்டு தொட்டு பார்த்து தம்பி பாப்பான்னு சொல்லி சொல்லி கொஞ்சுவான். அந்த தம்பி பாப்பாவை பார்க்கறதுக்கு அன்னைக்கு அவ உயிரோட இல்ல. எல்லாம் முடிஞ்சு எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா எல்லாத்துல இருந்தும் நான் மீண்டு வெளியில வந்தேன். இப்போ என் பையனுக்கு 2 மாசம் இருக்கும்.
இப்படிப்பட்ட
கேவலமான ஒரு வாழ்க்கை தேவைதானா அப்படின்னு அந்த நொடி யோசிச்சேன்.
என்
2 மாசம் கை குழந்தையோட அம்மா வீட்டுக்கு போனேன். அம்மாட்ட என் குழந்தைய கொடுத்துட்டு வேலைக்கு போக ஆரம்பிச்சேன். பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெஸ் மாதிரி வச்சு இங்க வீட்டு சாப்பாடு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போர்டு போட்டேன். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கஸ்டமர்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சாங்க. பல இரவுகள் தூங்காத இரவுகள், என்ன பண்ணலாம், என்ன பண்ணி நம்ம வாழ்ந்து சாதிக்கணும் அப்படிங்கிற வெறியோட தான் நான் எப்பவுமே இருப்பேன்.
பல கொஞ்சம்
கொஞ்சமா என்னோட பிசினஸ் டெவலப் ஆகி இன்னைக்கு எனக்கு கீழே 5 பேர் வேலை செய்யறாங்க.
இது என்னோட பணம், என்னோட உழைப்புல வந்த பணம். நான் யாருக்கும் பதில் சொல்ல வேண்டியதில்லை. நான் யாருக்கும் அடிமையும் இல்லை.
என் பெரிய பொண்ணுக்கு கிடைக்காததெல்லாம்.